காப்பீடு வேறு,முதலீடு வேறு. insurance காப்பீடு வேறு, investment முதலீடு வேறு. ஆனால் நமக்கு இவை இரண்டும் ஒன்றாகவே விற்கப்பட்டு வருகிறது. Money back, endowment, ULIP, whole life போன்ற பெயர்களில் வரும் பாலிசிகளில் பிரீமியம் அதிகமாகவும் இறுதி பலன் மிக குறைவாகவும் இருக்கும். money back policy வருடம் 50,000 என்று 10 வருடத்திற்கு கட்டினால் 4 லட்சம் லைஃப் insurance பாலிசி முடிவில் 7 லட்சம் கிடைக்கும். வட்டியை கணக்கிட்டு பார்த்தால் 6% வரும். வங்கி வைப்பு நிதி FD 5லிருந்து 5.5% வட்டி கொடுத்து வரும் நிலையில் இந்த வருமானம் மிக குறைவு. முதலீட்டிற்கு எத்தனையோ வழிகள் இருக்கும்போது வருமான வரி விலக்கிற்காக தேவையில்லாத காப்பீடு எடுக்காமல் சரியான விதத்தில் முதலீடு செய்ய வேண்டும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காப்பீடு வேறு, முதலீடு வேறு. சரிங்களா? இப்போ நிறையா பேர் வந்து நிறையா பணம் இப்போ சம்பாதிக்கிறாங்க, இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இப்போ இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது நம்ம ஏன் கவர்மெண்ட்டுக்கு வந்து பணம் கட்டுறோம்? அந்த பணத்தை வந்து நம்ம வந்து ஒரு insurance காப்பீடு மாதிரி தேவையில்லாத காப்பீடு எடுத்து அதை நம்ம வரி விலக்கு பெற்றுக்கலான்னு சொல்லி நிறையா பேர் வந்து insurance எடுக்கிறாங்க. அப்படி insurance எடுக்கும் போது நம்ம கரெக்டான ஹெல்த் insurance எடுக்கிறோம், டேர்ம் insurance எடுக்கிறோம், ஹோம் லோன் insurance எடுக்கிறோம். அதில் அத்தியாவசிய insurance. சில பேர் வந்து money back, endowment, ULIP, whole லைஃப்னு தேவையில்லாத insurance எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு என்ன, எனக்கு 10 வருஷம் நான் வருஷத்துக்கு 50,000, 10 வருஷம் 5 லட்சம் கட்டுறேன், 5 வருஷம் கழிச்சு எனக்கு 7 லட்ச ரூபா கிடைக்கும்பாங்க. ஆனால் இப்போ உள்ள 50,000 ரூபாய்க்கான மதிப்பு 10 வருஷம் கழிச்சு இருக்குமா? நம்ம வந்து இன்ஃப்ளேஷன் பணவீக்கத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம சரியான முதலீடு சரியான வழியில் பண்ணணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறீங்க, சரி, அதை ஃபைல் பண்ணும்போது நான் அமௌண்ட்டை வந்து மிச்சம் பண்ணணும்னு insurance எடுக்கிறீங்க. அந்த insurance எடுக்கிற அமௌண்ட்டுக்கு நீங்கள் ஒரு SIPயோ கோல்டோ இல்லை சம்திங் லேண்ட்லேயோ பணம் சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணி இன்னும் ஒரு 50 வருஷம் கழித்து போகும்போது நீங்கள் கட்டுற டேக்ஸோட அதுக்கான அமௌண்ட்டு வேறு. இப்போ நீங்கள் ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு SIP போடுறீங்க, 50 வருஷம் கழித்து இல்லை ஒரு 20 வருஷம் கழித்து அந்த 50,000 கண்டிப்பாக ஒரு 10 லட்ச ரூபா வரும். அதுக்கு 8% இன்சூரன்ஸ்னால நீங்கள் ஒரு 80,000 ரூபா கட்டிட்டீங்கன்னா 9,20,000 ரூபா உங்கள் கையில் இருக்கும். அதான் இந்த வீடியோவான நோக்கம். சரிங்களா? insurance வேறு, investment வேறு. தேவையில்லாத முதலீடுகளை நீங்கள் பண்ணாமல் தேவையான முதலீடுகள் பண்ணிங்கன்னா உங்களுக்கான வருங்காலம் நல்லாயிருக்கும். இதுதான் காப்பீடு வேறு, முதலீடு வேறு. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.